Hi friends, welcome to VA Home. இன்னைக்கு vlog என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அத்தை பண்ணுற டிஷ் தான் நான் ஒரு ஒரு நாளைக்கும் ஒன்று ஒன்று நான் சொல்லிகிட்டே இருக்கேன். ஸோ இன்றைக்கி அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு அவங்கக்கிட்டே கேட்கலாம், நான் சொல்லலை. வாங்க அத்தை என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இன்றைக்கி என்ன அத்தை பண்ண போகிறீங்க?
எனக்கு மாங்காய் பச்சடி.
என்னென்னலாம் தேவை அதுக்கு?
கடுகு, காஞ்ச வத்தல், வெல்லம் கொஞ்சம், மாங்காய் கொஞ்சம், தயிர் கொஞ்சம்.
மாங்காய் பச்சடி எதுக்கு சாப்பிட்றது?
கூழுக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம், வெறும் வாயில் கூட சாப்பிட்டுக்கலாம். சரி, ஆமாம், கூழ் காய்ச்சிட்டேன்.
அப்போ இன்னைக்கு நம்ம வீட்டில் கூழா?
கேப்பக்கூழ்.
கேப்ப கூழுக்கு தொட்டுக்கிட இந்த மாங்காய் பச்சடி.
ஆமாம், மாங்காய் பச்சடி. வேப்பம்பூ இருந்தால் போடலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுலாம்.
ம் ம் கடுகு, காஞ்ச வத்தலும்.
கடுகு கடுகும் காஞ்ச வத்தல் கொஞ்சம் வறுத்த விட்டு
கடுகு வெடிச்சதுக்கப்புறம்.
கருகிடும் வத்தல் சீக்கிரம். அதனால் மாங்காய் போட்டுருக்கோம். மாங்காய்
இது உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தது?
அங்கே ஊரில் இருக்கையில் அங்கே படிச்சு கற்றுது.
அதாவது நீங்கள் சின்ன வயசுல இருக்கையில.
ஆமாம், பாட்டி சொல்லுவாங்க.
ம்
வேப்பம்பூ, கசப்பு, உப்பு எல்லாம் எல்லாமே சேர்ந்து வரும்.
ம்
கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கணும், அப்போ சீக்கிரம் வெந்துடும். உப்பு தூளாக உப்பு.
தூள் உப்பு.
ஆமாம், தூள் அவங்க தேவைக்கு போட்டுக்கணும்.
எவ்வளோ மாங்காய் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கணும்.
எவ்வளோ ஆமாம் ஆமாம் ஆ விட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும்.
ஓ, தண்ணி ஊற்றணுமா அதில்?
அப்போ மூடி வச்சா சீக்கிரம் வெந்துடும்.
ம்
மூங்குற அளவுக்கு சீக்கிரம் ஆ
ம் அந்த மாங்காய் மூங்குற அளவுக்கு கொஞ்சம் இதுக்கு வந்து பழுத்த மாங்காவை போட்டுக்கோங்க. அப்போந்தான் வந்து சூப்பராக இருக்கும்.
பழம்
ரொம்ப காயாக போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. கொஞ்சம் அதாவது காயும் கொஞ்சம் பழமாகவும் இருக்கும்ல, அந்த ஸ்டேஜில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது
இது ஊறுகாய் போட்டால் நல்லா இருக்காது. இது மாதிரி பச்சை வெந்துடும்.
முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும்.
முங்குற அளவுக்கு.
இன்னைக்கு என்ன சமையல் பண்ணியிருக்கீங்க?
சாதம், கருவாடு குழம்பு, கருவாடு தக்காளி தொக்கு மாதிரி இருக்கும்.
ம் ம்
அப்புறம் கீரை, பருப்பு கீரை கூட்டு, கொத்தவரங்காய், மாங்காய் பச்சடி, அந்த கூழ்.
ம் அப்புறம் இந்த பச்சடி கூழ்.
கூழ் வந்து அப்போமே காய்ச்சிக்கணும். ஏன்னா அவசரமாக நைட்டில் கரைச்சி சில பேர் வைப்பாங்க, புளிச்சு போகும்.
ம்
இது இப்போ காலையில் நமக்கு தண்ணி கொதிக்க வச்சு 2 ஸ்பூன் கரைச்சி ஊற்றி, அப்புறம் வேணும்னா தயிர் ஊற்றி கரைச்சிக்கலாம். உப்பு போட்டு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும்.
ம்
அது ஒன்றும் செய்யாது உடம்புக்கு. நைட்டு புளிக்க வச்சா ரொம்ப இதை புளிப்பாக இருக்கும், டேஸ்ட் இருக்காது.
புளிப்பாக இருக்கும். அது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியும். நாங்கள் இது வரைக்கும் அப்படி தான் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்பப்போ பண்ணி காலையில் பண்ணிட்டோம்னா மத்தியானத்துக்குள்ளே அது கூலிங்காக ஆகிடும். அப்போ வந்து அதில் மோர் கலந்து நாங்கள் உப்பு போட்டு குடிச்சிக்குவோம்.
மோர் உப்பு
அதே மத்தியானத்துக்கு என்ன பொரியல் வச்சுருக்கோம் அதை வச்சு அதில் தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
உடனே காலையில் நெல்லிக்காய் ஊறுகாவும் நல்லாயிருக்கும், எலுமிச்சங்காய் ஊறுகாவும் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம்
எப்போவுமே வீட்டில் வந்து ஏதாவது ஒரு ஊறுகாய் இருக்கும், அதை வச்சு நாங்கள் சாப்பிட்டுப்போம். இந்த வெயில் காலம் வந்துட்டாலே எங்களுக்கு வந்து கூழ் இல்லாமல் நாங்கள் வந்து மத்தியானம் சாப்பிட மாட்டோம். என்னைக்காச்சும் ஒரு நாள் பண்ண முடியல, டைம் ஆகிடுச்சு, மறந்துட்டோம்னா விட்டுருவோம். மற்றபடி எப்போவுமே கூழ் இருக்கும் எங்கள் வீட்டில். இந்த மாதிரி மூடி வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு வெந்துடும். வெந்துடுச்சு மாங்காய், கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு, மாங்காய் வெந்துடுச்சு.
நிறம் மாறிடுச்சு.
இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து வெல்லம் போட போகிறோம்.
வெல்லம் வேப்பம்பூ இருந்தால் நெய்யில் வறுத்து போட்டுக்கிடுவோம், ஜாயின் பண்ணிக்கிடுவாங்க.
கடைசியாக போடணும்.
கடைசியாக போடணும் வேப்பம்பூ
இப்போ வந்து நல்லா அந்த வெல்லம் வந்து கரைஞ்சிருச்சு. கொஞ்சம் தட்டி போட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கரையிறது.
ஈஸியாக தூளாக போட்டு
இப்போ வந்து
இறக்கையில் கொஞ்சோண்டு தயிர் ஊற்றிக்கணும்.
தயிர் ஊற்றணும் கடைசியாக. இப்போ வந்து தயிர் ஊற்றுறாங்க.
தயிர் புளிச்ச தயிராக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சோண்டு ஊற்றிக்கணும். புளிக்காத தயிரும் நல்லா,
எந்த தயிராக இருந்தாலும் கொஞ்சமாக ஊற்றிக்கணும்.
எந்த தயிராக கொஞ்சமாக ஊற்றிக்கணும்.
நாங்கள் வந்து வீட்டில் உர ஊற்றுனது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் டெய்லி என்ன அத்தையவே சமைக்க சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, நானும் கூட சேர்ந்து செய்வேன். இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, நான் தான் எடுக்கணும். அதனால தான் அவங்கக்கிட்ட கேட்குறேன். ஸோ நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் எதுவும் வேலை செய்யலை நினச்சிக்காதீங்க. நான் வந்து இன்னைக்கு வந்து என்ன பண்ணேன், கூட்டு நான் தான் வச்சேன். இந்த கீரை போட்டு கூட்டு, அப்புறம் சாதம் வடித்தேன். மீதி எல்லாம் அத்தை பண்ணாங்க. அந்த மாதிரி ரெண்டு பேரும் பிரிச்சுப்போம் வேலையை. அப்போ தான் ஈஸியாக இருக்கும், அப்புறம் தான் வீடியோவும் எடுக்க முடியும் எங்களால் அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்களாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒருத்தர் சொல்லி அப்படி இதுதான் சந்தோஷமா இருங்க.
நிறைய பேர் நினைக்கலாம், நீங்க எல்லாரும் நீங்க வந்து ரெண்டு பேரும் வந்து அம்மா பொண்ணு அப்படின்னு நினைக்கலாம். இல்லை, நான் வந்து நான் மருமக தான் அவங்களோட தம்பி பொண்ணு, அவங்களோட தம்பி பொண்ணு.
கேட்குறாங்க. தம்பி பொண்ணு.
ஆனால் மருமக தான். எல்லாரும் வந்து பொண்ணு பொண்ணுன்னு கேட்குறாங்க. பரவாயில்ல, அதுவும் நல்லது தான். ஏன்னா ஃபேஸ் கட்டு பார்த்து பார்த்து எல்லாரும் ரெண்டு பேரும் ஒன்று போல இருக்குது, அதனால நீங்கள் பொண்ணு, அவங்க பொண்ணை வந்து மருமகளான்னு கேட்குறாங்க.
ம்.
பொண்ணு வந்தாங்கன்னா வெளியில போனாங்கன்னா அவங்க கேட்குறாங்க, இது வந்து இதுதான் மருமகளா, அது பொண்ணா, பொண்ணு எங்கே போயிட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அதனால எல்லாரும் நிறைய பேர் ஒருத்தவங்க கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பாட்டியான்னு கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இல்லை இல்லை, அதை இங்கே நான் சொல்ல விரும்பினேன். சரி,
ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்தா எல்லாமே சந்தோஷமா இருக்கலாம், ஹாப்பியாக இருங்க.
ஆமாம்.
மாமியார் பொண்ணு, அது ஒரு பொண்ணு, சரி அது சின்ன பொண்ணு, அது ஏதோ ஒன்றுனாலும் நம்ம விட்டு கொடுத்து, பெரியவங்க தானே விட்டு கொடுக்கலாம்ல அப்படின்னு தான் நான் வீட்டில்
அப்போ இருந்தால் தான் நிறைய பேர் வீட்டில் சண்டை போடாமல் இருப்பாங்க. அப்போதான் சண்டை போடாமல் இருந்தால் தான் நிம்மதியாக இருக்கும்.
அடுத்த பொண்ணு நீங்கள் சொல்லுவாங்க சொந்தக்கார பொண்ணு, அதனால நீங்கள் அப்படி பேசுறீங்க பாட்டின்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, அப்படி கண்டிக்க இல்லை.
அப்படி இல்லை, மனசுன்னு ஒன்று இருக்குது, மனசுன்னு ஒன்று இருக்குல்ல. அவங்க நம்ம பொண்ணு அங்கே நல்லா இருக்கணும்ல.
அப்படின்னு நினச்சி நீங்கள் ஒவ்வொரு மருமகளையும் பொண்ணாக நினச்சிங்கன்னா எல்லாருமே சந்தோஷமாக இந்த மாதிரி ஜாலியாக வேலையெல்லாம் பிரிச்சுட்டு அப்படியே பேசிகிட்டே போயிடலாம். வீடியோ இது நல்லா பச்சடி வத்திடுச்சு, அந்த இதெல்லாம் நல்லா வெந்துருச்சு,
பசங்களுக்கு பிடிக்கும், எல்லா சுவையும் இருக்கும்.
பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. ஏன்னா இதில் வந்து புளிப்பு, இனிப்பு, உப்பு எல்லாமே இதில் வந்து இருக்கும்.
உப்பு காரம் இருக்குது.
அதனால டேஸ்ட் வந்து நீங்கள் யோசிக்கவே வேணாம், சூப்பராக இருக்கும். நம்ம வெறுவாயிலே சாப்பிட்லாம், அந்த மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் அத்தை வந்து முதல்ல சாப்பிட போகிறாங்க. அப்படியே நான் வச்சுட்டு என்னென்னு சொல்கிறேன். சில இது வந்து அத்தை மறந்துட்டாங்க சொல்கிறதுக்கு. முதல்ல சாதம், கருவாட்டு குழம்பு,
தண்ணியாக வச்சா தண்ணியாக இருக்கும்பா பையன். சின்ன வயசுலேருந்து இதே படித்து பழகிடுச்சு.
இது கூட்டு, இதுதான் நான் வச்சது. சுண்டல் மறந்துட்டாங்க சொல்றதுக்கு. அப்புறம் இங்க வந்து கொத்தவரங்கான்னு சொல்லுவாங்க,
சீனரிக்காய் சொல்லுவோம்.
ஊர்ல வந்து சீனரிக்கான்னு சொல்லுவோம். அதனால இந்த ஒரு பேருக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும். எங்க அம்மாட்ட என்ன சொல்றதுன்னு தெரியாது. எங்க அம்மாட்ட இங்க பேசுற மாதிரி பேசுவோம், அப்புறம் இதுனா என்னது அப்படின்னு கேட்பாங்க. அதனால அப்புறம் கடைசி வந்து கூழ்.
அரிசி எதுவுமே போட மாட்டோம். சீக்கிரமாக 5 நிமிஷத்தில் கிண்டிடலாம். கூழ் காய்ச்சி உப்பு போட்டு இப்போ தண்ணி கொதிச்சோம்னா புளிக்கிறதுக்கு தான் தயிர் ஊற்றணும்.
வெறும் கேப்ப மாவு மட்டும்தான். இந்த பாருங்க, வெறும் கேப்ப மாவு மட்டும்தான்.
உப்பு கேட்போம், தயிர் தண்ணி.
உப்பு, கேப்ப மாவு, அவ்வளோதான். தயிர் ஊற்றிட்டு நாங்கள் தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணியாக வேணும்னா தண்ணியாக வச்சுக்கலாம். வேணும்னா நம்ம இதில் பச்சரிசி சாதம் வடிச்சிட்டு இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா அதில் அரிசி போட்டு சாப்பிடுவாங்க சில பேர். இந்த மாதிரி இதுதான் இன்னைக்கு சமையல். அத்தை சாப்பிட போகிறாங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. வாங்க அவங்க கிட்ட வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கலாம். இதுதான் வந்து கூழ். இது வந்து சாப்பாடு, பொரியல், கூட்டு எல்லாம் இருக்குது. அத்தை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எப்படி அத்தை இருக்கு?
சூப்பராக இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம்.
வாங்க நீங்களும் சாப்பிட வாங்க ஒரு நாளைக்கு.
சாப்பிடுங்க.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay, bye.
பாய்.